திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருவண்ணாமலையில் பகவான் ரமணர் தனது ஆசிரமத்தில் உள்ள ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். தன்னை சந்திக்க வந்த பக்தர்களின் கேள்விக்கும் சந்தேகத்திற்கும் பதில் அளித்துக் கொண்டிருந்தார். பகவானை தரிசிக்க வந்த ஒரு வெளிநாட்டு பக்தர் தரையில் அமர முடியாமல் அங்கிருந்த ஒரு உயரமான மர நாற்காலியில் போய் அமர்ந்தார். பகவான் ரமணரை விட உயரமான நாற்காலியில் அவர் அமர்ந்திருப்பதை கண்ட ஆசிரம நிர்வாகிகள் வெளிநாட்டு பக்தரிடம் சென்று அவர் அப்படி அமர்வது சரியல்ல என்று எடுத்துச் சொல்லி தரையில் அமரும்படி சொன்னார்கள். அந்த வெளிநாட்டு பக்தர் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் ஆசிரமத்தை விட்டு வெளியேறிவிட்டார். இதனை கவனித்த பகவான் ரமணர் என்ன என்று ஆசிரம நிர்வாகிகளை விசாரித்தார். அவர்கள், உங்களை விட உயரமான இடத்தில் அந்த வெளிநாட்டு பக்தரை உட்கார வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டோம் என்று சொன்னார்கள். பகவான் ரமணர் ஆசிரம மரத்தில் அமர்ந்திருந்த ஒரு குரங்கை அவர்களிடம் காண்பித்து, இதுவும் என்னை விட உயரத்துல தானே இருக்கு, இதை என்ன செய்ய போறீங்க என்று வேடிக்கையாக கேட்டார். இதனால் ஒருபோதும் உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை என்று ஆசிரம நிர்வாகிகளிடம் பகவான் ரமணர் சொன்னார். தங்களது தவற்றை ஆசிரம நிர்வாகிகள் உணர்ந்தனர். மகான்களின் வாழ்க்கை முறையே நமக்கு என்றுமே பாடத்தை புகட்டும் என்பதனை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.